Friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பூக்கள் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டாக வந்து நமக்கு வந்து அடுத்து வந்து இந்த செடியில் ரெண்டாவது டாலியா பூ விரிஞ்சிருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த டாலியா ஃப்ளவரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது பெரிய பூவாகவே நமக்கு கிடச்சிருக்குது. வந்து நம்ம இந்த ரோஸ் இன்னும் கொஞ்சம் விரியும், சரி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணும்போது சேர்த்து ஹார்வெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணுறேன். இந்த 3 பூ கிடச்சிருக்குது. இது வந்து நம்ம புதுசாக வாங்கியிருக்க ரோஸு. அதில் வந்து ஃபஸ்ட்டுக்கு ஒரு பூ வந்திருக்குது, இன்னும் விரியலை, விரிஞ்சதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒயிட் கலர் ரோஸு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு வந்து அழகான ஒரு பூவாக பூத்துருக்காங்க. எப்பவும் பூப்பாங்க, பூ கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி தான் பூப்பாங்க. இன்னைக்கு அழகாக பூத்துருக்குது. 2 பூ. அடுத்தது இந்த ஒரு பூ இருக்குது, அது இன்னும் விரியலை, ஆனால் வந்து ஏதோ ஒரு புழு வந்து சுற்றி கடிச்சிருக்குது. அப்புறமா இந்த குட்டி ஒயிட் கலர் ரோஸு நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வச்சது, அதில் வந்து ஒரு பூ பூத்துருக்குது. ஒழுங்காவே பூக்கல. அப்புறமா நம்ம வெல்வெட் ரோஸு, அது இன்னும் அந்த அளவுக்கு விரியலை. ஸோ வந்து இங்கே பாருங்க, அப்படியே கை வச்சதுமே வந்துடுச்சு. ஆனால் வந்து இது பூ ஐயம் ஆகியாச்சு. இந்த பூவெல்லாம் இன்னும் விரியலை, விரிஞ்சதுக்கு அப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். மீட்டர் ரோஸில் வந்து ஒரே ஒரு பூ தான் இருக்குது. ஆனால் வந்து இங்கே பாருங்க, நிறைய தளிர் வச்சுட்டு நிறைய மொட்டெல்லாம் வச்சிருக்குது. அடுத்து பூக்கும் போது நமக்கு நிறைய இருக்கும், அப்போ பார்க்கலாம். அப்புறமா டபுள் கலர் ரோஸு, 3 பூ. அப்புறமா இந்த பன்னீர் பட்டன் ரோஸு, இதுவும் கம்மியாக தான் இருக்குது பூவு, மொட்டு நிறைய இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும் பூக்கிறதுக்கு. அப்புறமா இந்த ஒயிட் கலர் ரோஸு, இது வந்து அப்படியே செட்டாக பூத்துருக்குது, நம்ம செட்டாகவே பறிச்சுக்கலாம். இன்னும் ஒரு செட்டாக பூத்துருக்காங்க. அடுத்தது ஒரே ஒரு சிங்கிள் ரோஸ் இருக்குது. பாருங்க, இவ்வளோ பூ கிடைச்சிருக்குது. அப்புறமா அடுத்தது நம்ம வந்து இந்த வயலட் கலர் ஜெவந்தி தான். இது வந்து 3வது ஸ்டெப். ஃபர்ஸ்ட் ஒரு 2 பூ பறிச்சோம், அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் 2-3 பூ பறிச்சோம். பாருங்க, நான் இதுக்காக தான் அந்த பூவெல்லாம் ஃபஸ்ட்டே ஹார்வெஸ்ட் பண்ணது. ஹார்வெஸ்ட் பண்ணனால நமக்கு வந்து இந்த பூக்கள் எல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக பூக்குறாங்க. பாருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது. அந்த கலர் வந்து அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக செம்மையாக இருக்குது. இன்னுமே நமக்கு வந்து இருக்கிற பூக்கள் எல்லாமே இன்னும் நமக்கு நல்லா பூக்கும். ஏன்னா நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம்ல. ஸோ அதனால நமக்கு எல்லா பூவுமே அழகழகாக தான் பூக்கும். இதே இது நம்ம பறிக்காமலே விட்டுட்டோம்னா தான் இந்த சைடில் இருக்க பூவெல்லாம் வந்து ஒழுங்காக விரியாமல் இருக்க வாய்ப்பு உண்டு. இது இன்னும் நிற்கும் கொஞ்ச நாளைக்கு. ஆனால் வந்து சைடில் இதெல்லாம் ஃபேட் ஆகியாச்சு. ஸோ வந்து சென்டரில் இருக்கிறதெல்லாம் அப்படி விரிஞ்சு விரிஞ்சு வரும். இவ்வளோ பூ பறிச்சிருக்கோம். அப்புறமா நம்ம வந்து ஒயிட் கலர் செவந்தி பறிக்கலாம். பாருங்க, செடி அந்த அளவு ஹெல்த்தியாக வரல. ரெண்டே ரெண்டு பூ இருக்குது. இவ்வளவுதான் நம்ம தோட்டத்தில் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ பூக்கள் தான் இன்டே ஹார்வெஸ்டில். அப்புறமா இந்த குட்டி பட்டன் ரோஸ் வந்து ஒரு 3 பட்டன் ரோஸ் இருக்குது. அப்புறமா இங்கே இன்னொரு பன்னீர் பட்டன் ரோஸு. அவ்வளோதான். இது மிஸ். இது வந்து சன்ஷைன் ஃப்ளாரு. இது இந்த பிளான்ட் வந்து நம்ம வந்து நிறைய நட்டு வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். பிளான்ட் ரெடி ஆனதையுமே நம்ம பிளான்ட்ஸ் தரலாம். நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து இன்றைக்கி இவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்குது. கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கு, இருந்தாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்ம நட்டு வளர்த்து அதில் பூ பறிக்கும்போது ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் செடி வச்சு பூ பறிங்க. அது அந்த சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening.